செல்லுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள். முந்தைய சுற்றில் நடைபெற்ற வேளாங்கப்பட்டி கோல்பாளர் வகை காலைக்கும் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரன் வீரர்களுக்கும் நடைபெற்ற சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரன் வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு விழாக்குழு சார்பாக வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்பட்டு தங்களுடைய வெற்றி பரிசு பெற்று செல்வார்கள்.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை. அந்த காலையை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கட்டவராயன்பட்டி ஸ்ரீ அழகாட்சி அம்மன் வீரர்கள் தாங்கள் காலையை பற்றி ஆரம்பிக்கிறேன்.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை அப்பா எஸ் ரகுபதியார் அவர்கள் இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துமாறு விழாக்குழு சார்பாக மாலை மரியாதை செய்யுமாறு விழாக்குழு சார்பாக தங்கள் அன்போடு கொண்டிருக்கிறார்கள். அப்போ கள்ளம்பட்டி சாவக்காரர்கள் வீரர்கள் வெற்றி பரிசு பெற்று சிறப்பு. கள்ளம்பட்டி சாவக்காரர்கள் வீரர்கள் தங்களுடைய வெற்றி பரிசு பெற்று செல்லுங்க.
இந்த மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துவதற்காக மாண்புமிகு இயற்கை வளங்கள் துறை அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வெற்றிய நாயகன் தொகுதியின் செல்லப்பிள்ளை எஸ் ரகுபதியார் அவர்கள் மாட்டிற்கு மாலை மரியாதை செய்து கௌரவப்படுத்துகின்றார்கள். கள்ளம்பட்டி சாவக்காரன் வீரர்கள் வெற்றி பரிசு பெற்ற கள்ளம்பட்டி கொஞ்சம் விரைவாங்க, வெற்றி பரிசு பெற்ற செல்லப்ப. இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு ஓட்டானத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் மறைக்காலை. அப்ப இருபது நிமிடம் பதினஞ்சு பிளஸ் அஞ்சு லாஸ்ட் அஞ்சு கால் பண்ணிக்கலாம். விதிமுறையை பின்பற்றிக்கிங்க. மாட்டின் உரிமையாளர் இந்த பீரோ வாங்கிட்டு போயிருங்க. ஒரு ரெண்டு பேர் ரெண்டு பேர் வாங்கிட்டு போயிருங்க. இந்த வாங்க.
சதீசனே
புள்ளாம்பட்டி சதீசன் எங்க இருக்கீங்க?
ஒரு நிமிஷம். தன்னை சிறந்த கால்பந்து வீரர் கட்டுப்படிப்பட்டி காக்கன் அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் வெற்றியின் நாயகன் அருமை கூறிய அப்பா ரகுபதியார் சார்பாக ஒன்றல்ல கொன்னையம்பட்டி சமூக மிஸ்திரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் சென்னைத்துறை சார்பாக ஐநூறு சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட்டு காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருவாளத்தூர் செல்வ விநாயகர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மேலச்சேரி கீர்த்தி பிரதர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் பொன்னையம்பட்டி சமூக மேஸ்திரி சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாவுக்கு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
அதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக
அப்ப கள்ளப்பட்டி அணித்தலைவர்
திருப்பதி தேவர் அவர்கள் மறைக்காலை
அன்னைக்கு கள்ளப்பட்டி அணித்தலைவர் வருவாங்க. தற்சமயத்தில் ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக
விஜய் தேவர் அசால்ட் காரி காலை துடிப்பது வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் அருமை கோரி அன்பாப்பா திரு ரகுபதியார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்புதலை ஏற்று சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ள புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமை கூறி அன்பாப்பா திரு ரகுபதியார் அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் அறிந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
ஆட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசுகளையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இதற்கு அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கட்டையான்பட்டி அருள்காட்சி உள்ளவர்கள் மருத்துவர்கள் மருத்துவ பரிசோதனைக்கு போவார்கள் அன்போடு அழைக்கப்படுகின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் மேலச்சிவப்படி கீர்த்தி பிரதர்ஸ் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. நடந்து முடிந்த சுற்றில் வெற்றி பெற்ற கள்ளம்பட்டி புதுக்கோட்டை மாவட்டம் கள்ளம்பட்டி சாவக்காரன் நினைவு வீரர்களுக்கு அமைச்சர் பெருமானார் அருமை அப்பா ரகுபதியார் அவர்கள் வெற்றி பரிசை வாரி வழங்கி சிறப்பிக்கின்றார்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
அள்ளி மலர் எடுத்து அசராமல் நான் எடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஒருவன் வீரம் தீராது என்பதற்கு இணங்க
காரையூர் மண்ணினால் எங்க ஊரு
அந்த முத்துமாலை அல்லால் ஆடுவார் திருத்தேரி.
ஆக கண்டு அசந்து போய் நிற்கிற மாறு மக்கத்து ஊரு.
இரண்டிற்கும் மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா,
திறமை கண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது. காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றன. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, வட்டம் போட்டு களத்தில் விட்டம் வீட்டி அசராய் ஆடும் அழகரே,
ஒன்பது வீரர்களா, வீசும் காற்றில் உன் மேனி அசைய,
சென்றது புயலும் உன் வீரியத்தில் தெரிய,
ஏழு வண்ண நிறத்தில் சூட்டிய வடக்கயிறு உன்னை விந்தரா
இறைத்த நடுக்கல்லும் உன் நாட்டத்தை கண்டு மிரள
வேலியை சூடேற்றி
ஆணையை உருக்கேற்றி
உச்சி வெயிலில் உன் பாதத்தால் விழுதி கிளப்பி
என் திமிருக்கு நீயே திமிரன் ஆடுகின்ற காளையா
இல்லை கால் ஏர்களால் என பொறுத்திருந்து பார்ப்பார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்கள் நோக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்தீர
வெற்றி பரிசை நிலை நாட்டினார்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா
எல்லை வேங்கை கால் என பொறுத்திருந்து பார்ப்பா.
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பா வம்பா என பொறுத்திருந்து பார்ப்பா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப. நேரங்கள் நெருங்கி விட்டன.
இதற்கடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தாம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் அவரது மறைக்காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கட்டையான்பட்டி ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் வீரர்கள் தாங்கள் தயாரிக்கப்பட்டு கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காலையா கண்கள் முறைக்க, கண்கள் முறைக்க,
ஒன்பது வீரர்களா, காது வெறிக்க, காலில் நாளும் எட்டி உதைக்க,
கொம்பு ரெண்டும் குத்தி கிழிக்க,
ரஞ்சம் மதர வைக்க,
என்னை நெருங்க நினைப்பவருக்கு நன்கு உரைக்க,
புகழனைத்து ஊரறி ஆடிக்கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தவமணி நினைவாக விஜய் தேவர் அசால்ட் காரி காலை மிக துடிப்புடன் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்துடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் அருமையப்பா திரு ரகுபதி சார் சிறப்பு பரிசுகள் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றார்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆடுபடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திர
வெற்றி பரிசை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா தந்த வீரமா,
நாடு ஓட்டம் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோர் அடுத்த கட்ட
மூத்தோர் முன்னிற்க,
இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவ மாணவியர் இரவு பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அத்துணை தாய் வந்திருக்க
ஆடி வாசல் திறக்கும் வரை வீடு வாசல் திறக்க மாட்டோம் என போராடிய அனைத்து தாய்மார்களுக்கு
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருமக்களுக்கு
இந்த பருவத்திலே கொடான கோடி நன்றி கடன்களை உரித்தாக்கி
பாரம்பரியமும் பண்பாடும் பெற்று வரலாற்று சிறப்புடன் ரசித்து பெற்ற
வீர விளைந்த மன்னா புதுக்கோட்டை மண்ணிலே புண்ணிய பூமியாம் காரையூர் மண்ணிலே
கிராம பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் நடத்தப்படுகின்ற மாபெரும் மூன்றாம் ஆண்டு வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
சிவகங்கை மாவட்டம் கௌரிப்பட்டி கௌரி தௌமணி நினைவாக
விஜய் தேவர் அசால்ட்டு காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளைகளை நாங்கள் எப்படியும் அடக்கிய வீரர்கள் ஒரே நோக்கத்தோடு
வரலாறை உடலளித்து கண்கள் சிவக்க
கைகாலம் உடைக்க
எட்டடி எட்டி வைத்து எட்டு திக்கம் தன் புகழ் பரப்ப
வான்முகம் பார்த்து வட்டமிட்டு வீரர்கள் திட்டமிட்டு களமாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் திருவாரூர் செல்வ விநாயகர் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு
காலை களமளித்து பத்து நிமிடங்கள் நிறைவடைந்தது. பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாண்புமிகு புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கழக செயலாளர் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் தொகுதியின் செல்ல பிள்ளை எஸ் ரகுபதி அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றிகளையும் உறுத்தாக்கிக் கொள்கிறோம். சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய தெற்கு மாவட்ட கழக செயலாளர் வெற்றியின் நாயகன் அன்பு அப்பா எஸ் ரகுபதி சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பு.
வீரர்கள் சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஐயா அந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்பா.
மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் எஸ் ரகுபதி சார்பாக கொன்னையம்பட்டி சமையல் மேஸ்திரி சின்னத்துறை சார்பாக ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் எஸ் ரகுபதியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்புமிக்க வீரர்களா,
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க வீரர்களா, ஒன்பது வீரர்களா, கருமை நிற நாயகர்களா, ஐயா உண்ட வீரமா,
வெறி காளையா, கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா, வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா.
வீரர்களே களம் காளைக்கா.
இதற்கு அடுத்தபடியாக மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக திருப்பதி தேவர் வரை காலை.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி கட்டவராயன் பட்டி ஸ்ரீ அழகு நாச்சியம்மன் வீரர்கள் தாங்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தபடியாக எட்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் பதிப்பதற்காக திருக்களம்பூர் மாணிக்கம் சேர்வை அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சத்தியமங்கலம் மறைக்கால நினைவாக நேதாஜி நண்பர்கள் தாங்கள் தயார் நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்து அருகாமையில் வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையின் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அப்பா அன்று பார்த்த அதே முகம், ஆசான் என்கின்ற பொன்முகம், ஈன்ற ஒரே ஒரே இடம், ஈசன் காட்டிய கல்வி முகம், ஊரார் போற்றும் உத்தம சோழன், உங்களை போல தெய்வமதை ஊரார் என்று மறந்ததில்லை. அவை ஐயம் நிற்க சொன்னவரே, ஒற்றுமை எனக்கு கொடுத்தவரே, அவை சொல் வாக்கு கிடங்க மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் எஸ் ரகுபதியார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலை சுமார்
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மாங்காவிப்பட்டி ரமேஷ் சார்பாக ராக்கெட் குரூப் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தோணி சிறப்பு பரிசுகளையும் அப்படி இண்டிவிஜுவலா காலில் மட்டும் தயவு செய்து எதுக்கு உட்கார்ந்துடக்கூடாது. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு ஒரு காளையா, ஐயன் வளர்த்த காளையா,
ஒன்பது வீரர்களா, ஐயா தந்த வீரமா,
சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
வரும் களமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா,
இல்லை வேங்கை காளி என பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, லாஸ்ட் ஃபார் ஃபோர் நிமிஷம், கடைசி நான்கே நிமிடம். போய் காயம் மட்டும் பிரச்சனை பண்ணிங்க, போய் காயம் மட்டும் பிரச்சனை பண்ணிங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க போட்டியில் இருந்த கபடி சீக்கிரம் கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க.
சீக்கிரம் கைதட்டுங்கள். வீரர்களையும் காலை உற்சாகப்படுத்துங்க.
முன்னாடி நீங்க உள்ள சட்டத்துல விசில் அடிச்சாங்க, சும்மா தான் நிக்கிறீங்க. சீனியர் கைதட்டிய வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஓட்டினார்
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி மூன்றே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் த்ரீ நிமிஷம், கடைசி மூன்றே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான
சீட்டியை கைதட்டுங்கள், வீரரை அப்படியே எந்திரிச்சிருங்க, எந்திரிச்சிருங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. சீட்டியை கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. காலையும் சிறந்த காலை. வீரர்கள் மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. உண்மையிலே இருவருக்கு ஒருவர் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
விரைந்து கொண்டு மதுரை மாவட்டம் வெள்ளலூர் நாடு கோட்டநத்தம்பட்டி கந்தசாமி நினைவாக.
இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியினை அழைப்பதில் ஏற்றி சிறப்பித்து சென்று கொண்டிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய.